Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அலான்றது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த vlog பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குக்கிங் ரெசிபி, அப்புறம் மெமரிஸ் அப்படி எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எழும்புறதுக்கு. என்ன சமைக்கிறது எந்த ஐடியாவுமே இல்லை. ஆனால் முந்தின நாள் வந்து சுண்டக்காய் வாங்கிட்டு வாங்க, அதை வந்து நம்ம சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் கிட்டே வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் என்றைக்கு வைக்கணும்னு பிளான் பண்ணலை, லேட் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம முத்தம் பெருக்காமல் கோலம் பெருக்காமல் இருந்தோன்னா நம்ம வீட்டில் ஹஸ்பண்டோ யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் பார்க்குறவங்க திடீர்னு யாராவது வந்தால் பெருசாக இங்கே குப்பையும் இருக்காது, நாலு அஞ்சு பூ தான் இருக்கும். ஆனாலும் யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு இது. அதுவும் மார்கழி கோலமெல்லாம் கண்டிப்பாக போடணும் இல்லையா, அதனாலேயே டெய்லியும் பெருக்கி கோலம் போட்டுற வேண்டியது. ஸோ கோலம் போட்டதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் அதுக்கு முன்னாடி வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை வந்து காய போட்டு அப்புறம் இந்த வேலை அப்படியே சைட் பை சைடு நடக்கும். இன்றைக்கி வந்து நான் என்ன குழம்பு, அதாவது அன்னைக்கு என்ன குழம்பு வைக்கலான்ட்டு இருந்தேன்னா சுண்டைக்காயே வச்சிடலாம் அப்படின்ட்டு. அதாவது குளிக்கும்போது துணி துவைக்கும் போது யோசிச்சுட்டே இருந்துருவேன் என்னென்ன வைக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போது ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால கூட்டோ பொரியலோ எதுவுமே வைக்கலை. அப்படியே குழம்பு மட்டும் வச்சுட்டு அப்பளத்தை பொரித்து அப்படியே ஒப்பேற்றிக்கிட்டு இருக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு அந்த இந்த பூஸு பாருங்கள், இவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு நினைக்கிறேன். இவ முந்தின நாள் வரா, நெக்ஸ்ட் டே வந்துட்டு வரலை. நானும் காணும் காணுன்னு தேடுறேன். அப்புறம் தான் ஹஸ்பண்டோட அக்கா வீட்டிலேருந்து ஃபோனு, இவ இங்கே இருக்கா அப்படின்ற மாதிரி. ரீசன் கேட்டால் அவங்க வீட்டில் மீன் குழம்பாம், அதனால அங்கே சுற்றுறாளாம். எப்படி பாருங்கள், பூனை கூட நம்ம எப்படி எது நல்லா வசமாக கொடுத்தா தான் அது இருக்குது. எனிவே இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த சுண்டை வத்தல் வத்தல் குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த நீங்கள் வந்து இதுக்கு எந்த வத்தல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சுண்டை வத்தல், அப்புறம் வந்து கத்திரிக்காய் வத்தல், வெண்டைக்காய் வத்தல், வடகம் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சுண்டைக்காய் இருக்கு இல்லையா, அதை காய வச்சு வச்சுருப்பாங்களா அது. அதுக்கு வந்து த ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பூண்டு கொஞ்சம் ஒரு பத்து பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக, அப்புறம் வந்து பல்லாரி ஒரு ரெண்டு பல்லாரி, பல்லாரி வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு இதை வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இது நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இஞ்சி அதிகமாக சேர்த்துற வேணாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருந்தேன். அதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இந்த தக்காளி தான் வந்து இந்த சுண்டவத்த குழம்புக்கு கொஞ்சம் திக்கு, அந்த திக்காக இருக்கிறது வந்து கொடுக்கும். ப்ளஸ் வந்து நம்ம சேர்க்குற அந்த கொத்தமல்லி பொடி வகைகள். ஸோ இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வந்துட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளியும் அந்த பக்கம் அரைச்சாச்சு.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கோங்க, புளி வந்து ஊற போட்டுக்கோங்க. இதுக்கு மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட் புளி. நீங்கள் வந்து தக்காளி இப்போ புளிப்பு வந்து கொஞ்சம் தேவை அப்படின்னா அதில் பாதிக்கு பாதி தக்காளியும் பாதிக்கு பாதி புளியும் சேர்த்து வச்சுக்கோங்க. மெயினாக கருவேப்பிலையெல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப தேவை. இதில் வந்து பொடி வகைகள் என்னெல்லாம் சேர்க்குறேன் அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்து வத்தல் பொடி, கொஞ்சமாக கொத்தமல்லி பொடி. நீங்கள் மிளகு பொடி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். ஸோ அது நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா இன்றைக்கி வந்து சுண்டை வத்தல் குழம்பு வச்சு அப்பளத்தை பொரித்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ எண்ணெய் ஊற்றி இந்த ரிங் அப்பளம்னு சொல்லுவோம்ல, நம்ம சின்ன வயசுலலாம் சாப்பிட்ருப்போம்ல, அது சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. சரின்ட்டு அதையே வச்சிடலாம் அப்படின்னுட்டு அதை பொரித்து எடுத்தாச்சு. அது சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாக்கெட் ஃபுல்லாக பொரிச்சிட்டேன். அதை பொரிச்சிட்டு மீதி இருக்கிற எண்ணெயில் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. நீங்கள் வந்து அந்த சுண்டைக்காயை வந்து எந்த வத்தல் சேர்க்குறீங்களோ அதை ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? வறுத்து எடுத்துகிட்டு திரும்ப வந்து குழம்புல சேருங்க. இது ஹை ஃப்ளேம்லலாம் வச்சு பண்ணல, சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஃபோன் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். எண்ணெய் ரொம்ப காஞ்சிருக்கும் போல். சரி, இது நல்லா வந்து எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, அப்புறம் வந்து உளுந்து, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சதும் வத்தல் இருந்தால் பிச்சு போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் அதனால் இது மட்டும் இது பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக மிளகு, முழு மிளகு போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு நம்ம நர நரன்னு அரைச்சோம்ல, அது ஃபைனாலாம் அரைக்க வேண்டாம். அது போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கு முன் அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த வத்தல் நான் வந்து ஆல்ரெடி வறுத்து தான் வச்சுருக்கிறேன். எண்ணெயில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் என்கிட்ட நல்லெண்ணெய் இல்லை, தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அது போட்டதுக்கப்புறம் சின் பல்லாரி இருக்குல்ல, நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணோம்ல, அது அது போட்டு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி வச்ச பேஸ்ட். உங்களுக்கு திக்கு இன்னும் நிறைய குழம்பு தேவைப்படுதுன்னா தக்காளி பொடி வகைகளை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு குவான்டிட்டிக்கு பொறுத்த மாதிரி. இது நல்லா வந்து குக் குக் ஆகி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இல்லைன்னா பச்சை ஸ்மெல்லு வரும். இல்லைன்னா நீங்கள் தக்காளி வந்து வதக்கி கூட அரைச்சி சேர்த்துக்கோங்க. எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இது நல்லா குக் ஆகட்டும். ஸோ அதை வந்து மூடி வச்சுக்கலாம். அந்த கேப்பில் வந்து புளியை கரைச்சி வச்சுக்கலாம். புளி வந்து நிறைய பேர் வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டேன், முடிலாம் இருக்குது. நம்ம குடம்புளி இல்லை, இந்த சாதாரண புளி இருக்கும்ல, அதில் முடி, அப்புறம் வந்து அது இதுன்னு இந்த பறவையோட ரெக்கை அந்த இதெல்லாம் இருந்தது. ஸோ நீங்கள் பா எப்பயுமே வந்து கரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் மசாலா சேர்க்கும்போது வறுத்து அரைப்போம்ல, அதை பார்த்து பண்ணுங்கள். குட்டி முடியாக இருந்தாலும் பேபிஸ்க்கு, கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க, வயசானவங்களாம் சாப்பிட்றாங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தக்காளியை போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அந்த பொடி வகைகள்லாம் சேர்த்துக்கோங்க. பொடி வகைகள் சேர்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எவ் பொடி வகை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆனால் ரொம்ப அடித்த மணிக்கு ஊற்றாதீங்க, ரொம்ப லிக்யூடாக இருந்த மாதிரி இருக்கும். சுண்டை வத்த குழம்பே அது கட்டியாக இருக்கிறது தானே.
ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிக்க கொதிக்க திக்காயிட்டே வரும். அதுக்கப்புறம் என்னால் கிளிக் எடுக்க முடியலை. நல்லா திக்காக ஆகிற வரைக்கும் சுண்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. இது அப்படியே நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ பனிமூட்டமாக இருந்தது. ஆறு மணிக்கு தான் எழும்புனேன். இவ்வளோ பனிமூட்டம் கிளைமேட்டு. நே முந்தின நாள் வந்து வெயில் அடித்த மாதிரி இருந்தது, சூரியன்லாம் வந்திருந்தாரு. இன்றைக்கி பார்த்தா இப்படி இருக்குது. சரி ஓகே, எல்லாம் மனுஷனே மாறும்போது இயற்கை மாறாதா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பாருங்கள் எவ்வளோ புகை மண்டலமாக இருந்துச்சு. அந்த புகை மண்டலத்துலேயும் காலையில் எழுந்துச்சி குளித்து துவைச்சி துணியெல்லாம் காய போட்டு பெருக்கி கோல கோலத்தெல்லாம் போட்டுட்டு நம்ம குக்கிங். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பாட்டி இந்த வறுத்து அரைச்சி ஒரு குழம்பு வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இதில் எந்த காய்கறினாலும் சேர்க்கலாம். எங்கள் பாட்டி வந்து எதெல்லாம் சேர்ப்பாங்கன்னா கேரட்டு, சௌசௌக்காய், அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் இன்னொன்று வந்து அவரைக்காய் சேர்த்த மாட்டாங்க, பீன்ஸு, இன்னொன்று உருளைக்கிழங்கு, பல்லாரி இதெல்லாம் சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம விருப்பம் தான், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த கா எந்த காய்கறினாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு அவரைக்காய், ரெண்டு பீன்ஸு, பல்லாரி, உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கேரட்டு, ஒரு முள்ளங்கி இதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இதுக்கு இது மெயின் இதே வந்து இதுக்கு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணுவோம்ல, அது வறு வறுத்து நம்ம அரைச்சி குழம்பு வைப்போம். எங்கள் பாட்டி வந்து அம்மியில் அரைப்பாங்க. அதுதான் அவ்வளோ டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி ரெசிபி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன்ல, ஈவினிங்கும் மார்னிங்கும் வந்து இந்த கஷாயம் தான் போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ ஓரளவு பரவாயில்ல, ரெக்கவர் ஆயிடுச்சு. சும்மாவா சொன்னாங்க இதெல்லாம் பண்ணி குடிக்கணுன்ட்டு. மெடிசன் மாத்திரையெல்லாம் எடுத்தேன், எனக்கு ரெக்கவர் ஆகிற மாதிரி தெரியலை, கொஞ்சம் பெட்டராக இருந்தது. பட் இது குடித்ததுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கு. கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், அப்புறம் துளசி, அண்டு இன்னொன்று எது போட்டேன், ஏதோ ஒன்று போட்டேன் மறந்துட்டு. கொஞ்சமாக காஃபி பவுடர், கொஞ்சமாக சீனி, ஏன்னா ரொம்ப கசக்கும்ல, எல்லாம் போட்டு நல்லா பாயில் பண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி முக்கால் டம்ளர் ஒரு டம்ளர் வர்ற வரைக்கும் நல்லா பாயில் பண்ணிவிட்டா நல்லா காரமாக இருக்கும். ஸோ அதுதான் நேற்று வச்சு அந்த சுண்டக்காய் குழம்பு வந்து இருந்தது, நம்ம தானே சாப்பிட்ணும். அதையும் நல்லா சுண்டை வற்றி எடுத்து வச்சுட்டேன். சாப்பாடு அந்த பக்கம் உலையில வச்சு அதையுமே அரிசி எடுத்து போட்டாச்சு. இந்த குழம்புக்கு வந்து நான் வந்து தக்காளி, பல்லாரி, கேரட் அந்த சொன்னேன்ல அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் தோல் சீவி போட்டிங்க அப்படின்னா நல்லது, சீவாமல் போட்டிங்க அப்படின்னா ஏன்னா இதில் நம்ம ஆல்ரெடி எல்லாமே வறுத்துருவோமா, காய் வதங்குறதுக்கு தான் டைம். அதனால் உருளைக்கிழங்கோட தோலை மட்டும் சீவிக்கோங்க. சரி, இப்போ இதில் வந்து வறுக்கிறதுக்கு என்னெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னா கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் ஜீரகம், வத்தல் இருந்தால் வத்தல் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வத்தல் இல்லை, நான் அதனால் வத்தல் பொடி சேர்க்குறேன். கொஞ்சமாக கொஞ்சமாக அரிசி, கொஞ்சமாக கடலை, வேர்க்கடலை நான் வந்து அரிசி சேர்க்கல, ஏன்னா என்கிட்ட வந்து பச்சரிசி இல்லை. பச்சரிசி சேர்த்தா தான் அந்த டேஸ்ட் இருக்கும். அவங்கக்கிட்ட அரிசி இல்லைன்னா கடலை சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு. சின்ன வெங்காயம் மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட், அது சேர்த்தாம செய்யவே கூடாது. ஸோ இது இவ்வளோத்தையும் நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்காம, ஆயில் சேர்க்காம, கருகாமல் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த வறுக்கிறதுல தான் அந்த குழம்புக்கு டேஸ்ட்டே. நீங்கள் ரொம்ப கறியை விட்டாலும் நல்லா இருக்காது, வறுக்காமல் போட்டாலும் ஒரு மாதிரி பச்சையாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வறுத்துருங்க. உங்களுக்கு அந்த வாசனை வரும், கொத்தமல்லி, ஜீரகம், வெந்தயம் அதோட வாசனை எல்லாம் சூப்பராக வரும். ஸோ அப்படி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. வேறு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. உங்களுக்கு அப்படி ரொம்ப கருகிரும்னு பயப்படுறீங்க அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. ஸோ அது எல்லாமே வந்துட்டு வறுத்து அது கூட வந்து கொஞ்சமாக தேங்காய், நம்ம இதில் வந்து தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி. நீங்கள் வந்து மிளகை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகு அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா ஃப்ளேவர் வேறு மாதிரி மாறிடும். லைட்டாக மிளகு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து வத்தல் வத்தல் சேர்த்திங்கன்னா அது இன்னும் நல்லா கலராக வரும். நான் வந்து வத்தல் பொடி தான் சேர்த்துருந்தேன், உங்களோட விருப்பம். பட் ம இன்க்ரீடியன்ட் எல்லாமே இது தான். கருவேப்பிலையும் சேர்த்து வறுப்பாங்க. நான் தாளிக்கையில் கொஞ்சம் நிறைய போட்டேன், அவ்வளோதான். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து அரிசி சேர்க்கல, இந்த பச்சரிசி இல்லைன்னு சொன்னேன்ல, அவ்வளோதான். இதெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காவை ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா இது திக்காக குழம்பு திக்காக இருக்கிறதுக்காக தான் கடலையும் அரிசியும் சேர்ப்போம். தேங்காயெல்லாம் சேர்த்தா ரொம்ப திக்காக மழுமழுன்னு ஆயிரும். தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கேப்பில் கொஞ்சம் நேரம் கரண்ட் வந்து போயிடுச்சு. இந்த கேப்பில் அந்த கஷாயத்தை குடிச்சு முடிச்சிடலான்னு குடிச்சிட்டேன். அப்புறம் கரண்ட் வந்துருச்சு. அப்புறம் வாங்க கடகடன்னு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. முக்கியமாக இந்த குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரிஞ்சு வச்சுருந்தோம்ல காய்கறி, அதெல்லாம் போட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் புளியும் சேர்ப்பேன். ரெண்டு தக்காளி, ஒரு கொஞ்சமாக லெமன் சைஸுக்கும் சின்ன லெமன் சைஸ் வந்து புளி, அதையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இந்த குழம்புக்கு அந்த மசாலா, நம்ம வறுத்து அரைச்ச மசாலா ப்ளஸ் வந்து இந்த காய் வதங்குறது, இதுதான் அந்த டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா காயெல்லாம் சுருண்டு அந்த மாதிரி நல்லா ஒரு மணமாக வரும் அது வதங்கையிலேயே. இதையும் நல்லா ஒரு பக்கமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ம நான் வந்து மஞ்சள் வந்து சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடியும் வத்தல் பொடியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப்பில் நான் வந்து தண்ணியும் ஊற்றிட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கிளிக் எடுக்க முடியலை. வ அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் இந்த குழம்பு நல்லா இருக்காது. ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே நீங்கள் சேர்க்க வேணாம். அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நீங்கள் அந்த பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விட வேணாம். அந்த லைட்டாக ஒரு கொதி வர்ற மாதிரி இருக்கும்ல, அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா மசாலாவை நம்ம வறுத்தாச்சு, காய் மட்டும்தான் குக் ஆகணும். காயில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போய் குக் ஆகணும், that's all. அதனால் அது நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டை போட்டுட்டு கொஞ்சமாக புளி கரைசலும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. இதில் வந்து காய்கறி மட்டும் நம்மளோட ஆப்ஷனல் தான். எந்த கருணக்கிழங்கு, சிறுகிழங்கு எதுனாலும் சேர்த்துக்கலாம். மிக்ஸ்டு காய்கறியாக ஒரு நாலஞ்சு காய்கறி ரெண்டு ரெண்டாக எடுத்து நல்லா வதக்கி இதே மாதிரி செய்யலாம். முருங்கைக்காலாம் எங்கள் பாட்டி சேர்த்துருப்பாங்க. அதாவது நம்ம சேர்க்குற காய்கறியை பொறுத்தும் இந்த மசாலா வறுப்போம்ல அதை பொறுத்தும் தான் அந்த டேஸ்ட் வந்து வேரி ஆகும். ஸோ அதை மட்டும் வந்து பார்த்துக்கோங்க. கனவு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே வரக்கூடியது. கனவுனா நம்ம லட்சியம் அப்படி சொல்லலை, நம்மளுக்கு நைட்டு தூங்கும்போது வரும்ல அதுதான். அதை அப்படியே நிறைய பேர் இது வந்துச்சு அப்படின்னு கேஷுவலாக விட்டுறலாம் அந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன். சில பேர் இதிலலாம் இது என்ன சும்மா அப்படின்ட்டு விட்டுருவாங்க. அதையே நினச்சிட்ருக்கிறதுனால அப்படி கனவு வரும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லுவாங்க. எனக்கு வந்து எனக்கு ஒரு எங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் ஒரு கைடன்ஸே இருக்கிறதுனா அது கனவு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இட்ஸ் இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம படிச்சிருக்கோம், இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்ட்டு இருந்தாலும் ஆனால் அதையும் தாண்டி விஷயம் நடக்குது அப்படின்னா நம்ம நம்ப தானே வேண்டியதாக இருக்குது. நான் என்னன்னு சொல்கிறேன். எனக்கு வந்து எங்கேயோ யாரோ தெரியாதவங்கனாலும் சரி, என்கிட்ட அவங்க அந்த விஷயத்தை பற்றி சொல்லாமல் இருந்தாலும் சரி, எனக்கு கனவு வந்துடும். ஆனால் இந்த மெம்பர் என்னை மீட் பண்ண போகிறாங்க அப்படின்னா எனக்கு கனவு வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்குதுன்னு வைங்களேன். ரீசெண்டாக எனக்கு நான் அந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்ததை நான் சொல்கிறேன். எங்கள் அப்பா டெத்து ஆகுறதுக்கு த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே எனக்கு வந்து தெரிஞ்சுது. நான் எங்கள் அப்பாக்கிட்ட அப்புறம் எங்கள் ரிலேட்டிவ்ஸுமே சொன்னாங்க இந்த மாதிரி கனவெல்லாம் வந்துச்சுன்ட்டு. அப்புறம் எங்கள் அப்பா வந்து அதை பெருசாக படுத்தலை, அது ஒன்று. அப்புறம் எனக்கு ஏதாவது இப்போ ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஏதாவது ஃபேமிலியில் இஷ்யூவோ ஏதாவது வரப்போகுது, பிஃபோர் மேரேஜுக்கு முன்னாடியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம் வரப்போகுதுன்னா கனவு வரும். ஸோ நான் அதுலேயே வந்து தெளிவாயிருவேன். ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாது, கனவு வரும். அதுக்கப்புறம் என்னடா இது நடந்த மாதிரியே இருக்குன்னு அப்புறம் யோசிக்கும் போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கனவுல ஆல்ரெடி நடந்திருக்கும். அதே மாதிரி தான் நான் இந் அப்படியே அதை கண்டுக்காமல் விட்டேன். அப்புறம் தான் கொஞ்சம் இது பண்ணேன், சரி அதை கனவுல இப்போ நான் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வி ஃபேமிலியில் கொஞ்சம் சண்டை வர்ற மாதிரி அப்படி கனவு வந்துச்சு. அது வந்து அப்படியே நடந்தது. நடக்கும்போது நான் அதுக்கு கேர்ஃபுல் ஆகிட்டேன். இப்படி நடந்தால் நம்ம இது இது தான் இது தான் பண்ணணும்னு சொல்யூஷனை வந்து நான் யோசித்து வச்சுட்டேன். அப்போ அதை வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி எனக்கு வந்துடுச்சு. அதே மாதிரி தான் நிறைய சுச்சுவேஷனுமே வந்தது. நான் கனவு இது கண்டிருக்கேன் அப்படின்னு என் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையோ சொல்லுவேன். ஆக்சுவலி அதே மாதிரி நடந்துடும். ரீசெண்டாக என் ஃப்ரெண்டு ஒருத்தி கூட பொன் குழந்த பிறந்தது, அதை நான் கனவு கண்டேன் அப்படின்னுட்டு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவளுக்கும் பிறந்திருந்தது. அப்புறம் எங்கள் வீட் நான் அகே லவ் மேரேஜ் தான். ஸோ வீட்டில் யாருமே பேசலை. இப்போ ரீசெண்டாக நான் கனவு கண்டிருந்தேன் எங்கள் வீட்டில் வந்து பேசுகிற மாதிரி. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எல்லோரும் பேச ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கனவு வரும் யாராவது டெத் ஆகுறாங்க அப்படின்னா. இப்போ ஏதாவது ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ ஏதாவது நடக்க போகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக கனவு வந்துடும். உங்களோட தரப்பு என்னன்றதை சொல்லுங்கள். Thank you.